ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் வந்து ஒரு முக்கியமான சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ யாருக்கு இதனால பெனிஃபிட் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாகவே வந்து இந்த வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய ஆக்ட்ரஸ், வசதி படைத்தவங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப், இது மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த வாடகை தாய் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடிய அரசு பெண் ஊழியர்களுக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டேஸ் வந்து மேட்டர்னிட்டி லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற இந்த பெண் அரசு ஊழியர்களாகட்டும் இல்லை ஆண் அரசு ஊழியர்களாகட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மகப்பேறு, குழந்தைகளுடைய கல்வி, உடல்நலன் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவையெல்லாம் வந்து கவனித்துக்கொள்ள அவங்களுடைய பணிக்காலத்தில் முழுவதுமான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுநூற்றி முப்பது நாட்கள் வந்து விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் வந்து இப்போதைய ரூல்ஸாக இருக்குது. இதில் வந்து இரண்டு குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த விடுமுறையை வந்து கொடுக்குறாங்க. வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளும் அரசு ஊழியருக்கு இந்த மேட்ரிட்டி லீவ் பார்த்தீங்கன்னா கொடுக்காமலே இருந்தாங்க. கடந்த ஐம்பது வருஷமாக பின்பற்றி வரும் இந்த ரூல்ஸில் மத்திய அரசு இப்போ வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. இனி வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்பவர் அல்லது வாடகை தாயாக இருந்து குழந்தை பெற்று தருபவர் அரசு ஊழியராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன் எயிட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா மேட்டர்னிட்டி லீவ் அளிக்க விதிகளில் இப்போ திருத்தம் பண்ணி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. மேலும் வந்து இந்த வாடகை தாய் வாயிலாக குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண்ணுடைய கணவர் வந்து அரசு ஊழியராக இருந்தால் குழந்தை பிறந்து ஆறு மாதத்துக்குள்ள பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் அவர் வந்து விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதுக்கு வந்து ரூல்ஸில் மாற்றிருக்காங்க. ஸோ இதற்கான விதிகள்லாம் திருத்தி இதற்கான அறிவிப்புலாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பணியாளர் நலத்துறையை வந்து வெளியிட்டிருக்கு. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.